இல்ல, நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்?
பாப்பீங்க டிக்கெட் கொடுத்து?
எப்படி?
நான் சூப்பரா ஃபீல்
ஸ்டோரிலாம் சொல்லாதீங்க, எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டா பிரிச்சா உங்களுக்கு எப்படி எது பெட்டரா நீங்க ஃபீல் பண்ணீங்க?
First half.
அப்படியா? செகண்ட் ஹாஃப்ல லேக் இருக்கா? ஏன்னா உண்மையில வெளியே வர மாதிரி இருக்கு.
இல்ல, செகண்ட் ஹாஃப்ல வந்து செகண்ட் ஹாஃப் வந்து ஃபைட்டா இருந்தனால எனக்கு வந்து சாங்ஸ் தான் பிடிச்சி.
ஓ, இல்ல AK வந்து டிஃப்ரெண்டா எதுவும் பாத்தீங்களா? இல்ல ஏற்கனவே ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் இருந்ததா? இல்ல
ஏகேனா ஓ ஏற்கனவே வந்து அஹ், இல்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா பார்த்தேன்.
ஏற்கனவே
ஐ மீன் AK Ajith Kumar சாரை இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தான் பார்த்தீங்களா?
யார் ajith குமார்?
சரி, இவரு vijay வந்து இதுக்கு முன்னாடி
ajith Kumar இல்ல vijay.
ஏ இவரு கொஸ்டின் கேக்குறாரு, ajith குமார் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி பாத்தீங்களா அப்படின்னு.
பார்த்த, அதான் vijay இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தான் பார்த்தீங்களா? இல்லை இந்த படத்துல டிஃப்ரெண்டா எதுவும் நீங்க ஃபீல் பண்ணீங்களான்னு?
டிஃப்ரெண்டா பார்த்தோம்.
அப்படிங்களா? டிஃப்ரெண்டான எந்த மாதிரி சொல்றீங்க?
ட்ரிம்மிங்லாம் பண்ணிட்டு சூப்பரா வந்திருந்தாரு.
இதுக்கு முன்னாடி இருந்த லுக் இல்லை, இல்லை டிஃப்ரெண்ட் லுக் இருக்கு.
ஆ
ஆக்ட் வைஸ் சேமாக தான் இருக்கா இல்லை டிஃப்ரெண்டாக இருக்கா?
டிஃப்ரெண்டா இருக்கு, குழந்தை மாதிரி பண்ணிருக்காரு.
அப்படியா?
மகேஷ் பாபு படம் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
மகேஷ் பாபுவும் எனக்கு யாருன்னு தெரியாது, நீங்க சொல்ற ஏகேவும் யாருன்னு தெரியாது.
இவங்க இது வந்து vijay படமா இல்லை வம்சி படப்பள்ளி, அதாவது டைரக்டரோட படமா?
டைரக்டரோட படம் தான்.
vijay இதில் பார்க்க முடியாது, டைரக்டரோட படம் தான்.
விஜயும் பார்க்கலாம், இதுல ரெண்டு பேரோட கொலாபரேஷன்ல பார்க்கலாம்.
சாங் எப்படி இருந்தது?
சாங் சூப்பரா இருந்தது, dance பயங்கரமா இருக்கு.
Dance, fight sequence, fight sequence.
ஆ அது நம்மளோட சினிமா மாதிரி இல்ல.
ஓ
ஆ
ஓவரா ஓவர் பில்டப்
ஆ அவ்வளவுதான். வேணாம்.
இல்ல இல்ல ஃபைட்லாம் வந்து ரொம்ப தெலுங்கு படம் பாக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, அதுதான் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படியே அந்த மாதிரி தான் இருந்தது, தமிழ் படம் மாதிரி இல்ல.
ஓ அப்படியா? தமிழ் படம் மாதிரி இல்லை.
போர் அடிக்குதா இல்ல நல்லா ஃபாஸ்டா போகுதா?
ஃபா- ரொம்ப ஃபாஸ்டா தான் எடுத்துட்டு போறாங்க. எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, கொடுக்குற கேரக்டர்ஸ்க்குலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டரோட இம்பார்ட்டன்ஸ் வந்து அவங்க பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஃபாஸ்டா எடுத்துட்டு போறாங்க.
லேக்குன்னு சொன்னா வரதுல எதுவும் இருக்குன்னு சொல்லு.
இல்ல, அது மேபி நம்மளுக்கு ஏன் கனெக்ட் ஆகாது, நம்மளோட நம்மள மாதிரி பீப்புளுக்கு ஏன் கனெக்ட் ஆகாதுன்னா, vijay இது வரைக்கும் எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் வில்லேஜ் சீன்ஸ் தானே பண்ணியிருக்காரு. பட் இது வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான பீப்புளுக்கு பண்ணனால அது மோஸ்ட்லி நம்மளுக்கு கனெக்ட் ஆகல. மதர் மதரோட எமோஷன், ஃபாதரோட எமோஷன் ரெண்டுமே வருது. பட் அது நம்மளுக்கு மோஸ்ட்லி கனெக்ட் ஆகாது. அதை பாத்தீங்கன்னா தெரியும்.
இதுல இளைய தளபதி இளைய தளபதி விஜயை பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
அதாவது நைன்டிஸ்ல
அவரு அவர் ஆக்ட் பண்ணலன்னா அவர் எப்படி இளைய தளபதியா இருப்பாரு? அவர் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு, சூப்பரா.
இதுல உங்களுக்கு பிடிச்சதுன்னா எது சொல்லுவீங்க?
டான்ஸ், விஜயோட டான்ஸ், காஸ்டியூம்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்தது.
எது thunivu பார்த்துட்டீங்களா?
இன்னும் பார்க்கல.
எது பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு நைட்டு போயிட்டு அதுக்கும் நான் ரிவ்யூ கொடுக்குறேன். இன்னைக்கு நைட்டு தான் போறேன்.
எது பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ பார்த்தா தானே சொல்ல முடியும்.
ரெண்டுல எது பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா சொல்லுங்க, ட்ரைலர் வச்சு சொல்லுங்க.
விஜயோடது நல்லா இருந்தது.
vijay ஃபேனா நீங்க?
இல்ல, நான் தனுஷ் fan.
Okay, thank you thank you thank you.
இந்த pongal varisu பொங்கலா thunivu பொங்கலா?
ஏங்க நான் பார்க்கவே இல்லைன்றேன், இவங்க பாருங்களேன், இன்னும் நான் பார்க்கவே இல்லைன்றேன்.
வந்தீங்கன்னா நாங்க வந்து கண்டிப்பா சொல்லுவோம். இதே தேட்டர்ல தான் பார்க்க போறோம்.
ஆமா, thank you.
சரி, ஓகே.